1980ஸ்ல பெண்களோட கனவு நாயகன் யாருன்னா அது கார்த்திக் தாங்க சொல்லுவாங்க. அவருடைய காதல் காட்சிகளை பார்ப்பதற்காகவே மக்கள் கூட்டம் கூட்டமா படத்துக்கு போவாங்க. அவர் ஏராளமான சர்ச்சைகளையும் சிக்குவாருங்க. குறிப்பா குஷ்புவோட முதல் திரைப்படம்னா வருஷம் 16ல கார்த்திக் தான் ஜோடியா நடிச்சிருப்பார். அது தொடர்ந்து இந்த ஜோடி ஏராளமான படத்துலயும் நடிச்சாங்க. அப்ப அவங்க ரெண்டு பேரை வச்சு ஏகப்பட்ட கிசுகிசுகளும் வெளியாச்சு. இப்ப என்னன்னா கார்த்தியோட டூயல் மேரேஜ் ஸ்டோரி பத்தின ஒரு சுவாரஸ்யமான தகவல் தாங்க வெளியாயிருக்கு. அது என்னன்னா, தோடர் இனத்து பெண் ஒருவர் கார்த்தியோட படத்துல கதாநாயகியா நடி. அப்ப அந்த பெண்ணோட அழகுல மயங்கிய கார்த்திக்கோ அந்த பெண்ணை காதலிச்சு திருமணம் செஞ்சு கொஞ்சம் மாசத்துலயே அவங்க கர்ப்பமாகி குழந்தை பிறந்து வீட்டுல இருந்திருக்காங்க. அந்த நேரத்துல அக்காவிற்கு உதவி செய்வதற்காக கார்த்திக் கொழுந்தியால் வந்து இவங்களோட தங்கியிருக்காங்க. அந்த சமயத்துல கொழுந்தியால் மீதும் கார்த்திக்கு ஆசை வந்திருக்கு. அவருடன் நட்பாக பழகி பின்னர் உறவாகி அவரையும் இரண்டாவதா திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. கார்த்திக்கு மொத்தம் 2 மனைவி 2 மகன்கள் இருக்கிறாங்க. மூத்த மகன் கௌதம் கார்த்திக் சினிமால கதாநாயகனா நடிச்சிட்டு வர்றாரு. அவருக்கு கடந்த ஆண்டுதான் நடிகை மஞ்சிமாவுடன் காதல் திருமணம் நடந்துச்சு. மகன்களுக்கே திருமணம் நடந்து முடிஞ்சாலும் 2 ஒய்ஃபோட கார்த்திக் இன்னமும் நவரச நாயகனா தாங்க திகழ்ந்துட்டு வர்றாரு.